பொங்கலை ஒட்டி 1000 ரூபாய் மற்றும் பச்சரிசி சர்க்கரை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் edappadi palanisamy தொடங்கி வைக்கிறார். அதன் நேரடி காட்சிகள்.
கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்கள் புத்தகங்களை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலாண்மை இயக்குநர் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபம் கழகம் அவர்களும் புத்தகங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஆணையர் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அவர்களும் புத்தகங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வண்ணமிகு விழாவிற்கு வரவேற்புரை வழங்கி சிறப்பிக்க வருகிறார் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அரசு முதன்மைச் செயலாளர் திரு தயானந்த கட்டாரியா இந்திய ஆட்சிப்பணி அவர்களை பணிவன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு உணவு மற்றும் நுகர்பொருள் வழங்குதுறை அமைச்சர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் தலைமை செயலாளர் அவர்களையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழ் மக்கள் அனைவரும் சிறப்பாக கொண்டாட்ட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1000 ரூபாய் ரொக்கத்துடன் பச்சை அரிசி, சர்க்கரை, கரும்பு துண்டு, முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய் அடங்கிய சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தினை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி சிறப்பிக்கும்படி பணிவன்புடன் அழைக்கிறோம். முதலாவதாக பெற வருகிறார் புரசைவாக்கம் பகுதியை சார்ந்த திருமதி மகாலட்சுமி குடும்பத்தினர். கரும்பு சுவையுடன் மஞ்சள் மணத்துடன் பொங்கி வரும் காவேரி நதி போல தங்களுக்காக சிறப்பு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தொடர்ந்து 1000 ரூபாய் ரொக்கத்தினையும் வழங்கி முதன் முதலாக முதன் முறையாக பிற மாநிலங்களை வியக்கும் வண்ணம் புதிய திட்டமாக பொங்கல் பரிசு திட்டத்தின் கீழ் ரூபாய் 1000 வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இரண்டாவதாக தீநகர் பகுதியை சார்ந்த திருமதி சங்கம்மாள் குடும்பத்தினர். அடுத்ததாக அசோக் நகர் பகுதியை சார்ந்த திருமதி கோகிலா குடும்பத்தினர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் பொங்கல் பரிசு தொகுப்பு பையினையும் ரூபாய் 1000 ரொக்கத்தினையும் பெற்றுச் செல்வார்கள். அடுத்ததாக திருவிக நகர் பகுதியை சார்ந்த திருமதி ஜரீனா குடும்பத்தினர்.
அடுத்ததாக புரசைவாக்கம் பகுதியை சார்ந்த திருமதி விமலா குடும்பத்தினர். அடுத்ததாக டி நகர் பகுதியை சார்ந்த திருமதி புவனேஸ்வரி பவுல்ராஜ் குடும்பத்தினர். பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, 2 அடி நில கரும்பு துண்டு, 20 கிராம் முந்திரி, 20 கிராம் உலர் திராட்சை மற்றும் 5 கிராம் ஏலக்காய் அடங்கிய சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பும் 1000 ரூபாய் ரொக்கமும் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக அண்ணா நகர் கிழக்கு பகுதியை சேர்ந்த திருமதி சரண்யா குடும்பத்தினர். அடுத்ததாக ராயப்பேட்டை பகுதியை சார்ந்த திருமதி சயிதா சுல்தானா குடும்பத்தினர்.
பொங்கல் பண்டிகையை ஒட்டி 1000 ரூபாய் மற்றும் பச்சரிசி, சர்க்கரை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் edappadi palanisamy தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார்.
அடுத்ததாக எழும்பூர் பகுதியை சார்ந்த திருமதி செல்வி.
அந்த நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பரிசு தொகுப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை அங்கிருக்கக்கூடிய எமது செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, இந்த திட்டம் முதலில் எந்தெந்த பகுதிகளுக்கு செயல்படுத்தப்பட இருக்கிறது? எவ்வளவு விரைவாக இந்த பரிசு தொகுப்புகளை வழங்க அரசு திட்டமிட்டிருக்கு?
விக்னேஷ், அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை தலைமைச் செயலகத்தில் தற்போது தமிழக முதலமைச்சர் edappadi palanisamy தொடங்கி வைத்து தற்போது மக்களுக்கு வழங்கி வருகிறார். அதன் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த திட்டத்தின்படி அதாவது 258 கோடி ரூபாய் செலவில் 2,02,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய் ஆகிய தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது. இதன் உடன் பொங்கல் பரிசு தொகுப்புடன், அதாவது பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1.98 குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் சுமார் 2250 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டமானது அமல்படுத்தப்பட இருக்கிறது. தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய திருவாரூர் தொகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தை தற்போது தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். குறிப்பாக இந்த திட்டத்தை உடனடியாக தமிழகத்தின் மற்ற பகுதிகளுக்கு அமல்படுத்த அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திங்கட்கிழமை 7ஆம் தேதி முதல் இந்த திட்டம் துவங்கும். பொங்கலுக்கு முன்பாக முழுமையாக கொடுத்து முடிக்கப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு இந்த தொகுப்பானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு முறையாக வழங்கப்படுகிறதா என்பதை கண்காணிக்கவும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பணத்தை ரொக்கமாக வழங்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் இதில் ஏதாவது முறைகேடுகள் நடந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
பொங்கல் பண்டிகையை ஒட்டி 1000 ரூபாய் மற்றும் பரிசு தொகுப்பை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தும் விதமாக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அமைச்சர்களும் இந்த திட்டத்தை தற்போது தொடங்கி வைத்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை அங்கு இருக்கக்கூடிய எமது செய்தியாளர் தமிழரசி வழங்க கேட்டோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தமிழரசி.